என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கிற அருமையான ஒரு கிருபையின் வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் எருசலேமின் மேல் களி கூர்ந்து என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பேன். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்பது இல்லை. ஆண்டவருடைய பார்வையில் நீங்கள் எருசலேமாய் இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்கள் மீது களி கூர்ந்து உங்கள் மீது கர்த்தர் மகிழ்ச்சியாய் இருக்கிறார். மகிழ்ச்சியாய் இருந்து சொல்கிற வார்த்தை, அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் இனி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் கேட்பது இல்லை என்று வாக்குரைக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. உங்களை சுற்றி நடக்கிற காரியங்கள், உங்கள் வாழ்க்கையில் வருகிற போராட்டங்கள், நீங்கள் சந்திக்கிற எதிர்ப்புகள், நீங்கள் பார்க்கிற அவமானங்கள், நிந்தைகள், தலைகுனிவு, இது எல்லாவற்றின் மத்தியிலும் நீங்கள் கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், இனி உங்கள் வாழ்க்கையில் அழுகையின் சத்தம் இல்லை, கூக்குரலின் சத்தம் இல்லை என்று. ஆமென். யோபுடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது எல்லாவற்றையும் இழந்து போனவனாக, தன்னுடைய பிள்ளைகளை இழந்தவனாக, சொத்துக்களை இழந்தவனாக, தன் சரீரத்தின் பலனை இழந்து வியாதிப்பட்டவனாக, கொடிய பற்கள் நிறைந்த ஒரு மனுஷனாக நடுத்தரில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய மனைவி வந்து சொல்றாங்க, உன் தேவனை தூஷித்து நீ செத்து போ என்று சொல்றாங்க. அவருடைய நண்பர்கள் வராங்க, வந்து ஒரு வாரம் இவருக்காக மௌனம் காக்குறாங்க, இவரோடு அழுது துக்கிக்கிறாங்க. துக்கித்து வாயை திறந்து ஒரு ஆறுதலான வார்த்தை பேசுவார்கள் என்று பார்த்தோம். ஆனால் ஆறுதலான வார்த்தைக்கு பதிலாக பரியாசம் பண்ணுகிற வார்த்தைகள் அவர்களிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தன. யோபுவை பார்த்து சொன்னாங்க, நீ ஏதோ பெரிய பாவம் பண்ணியிருக்கப்பா, அதனால தான் இப்படி உனக்கு நடந்திருக்கு. உன் பிள்ளைங்க ஏதோ பெரிய குற்றம் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அவங்கள மாண்டு போனாங்க, செத்து போனாங்க, அதனால தான் உனக்கு இந்த நிலைமை. யோபு சொல்கிற வார்த்தை யோபு பதினாறு இருபதில், என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணினார்கள், ஆனால் என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. அன்பு மகனே மகளே, உங்கள் வாழ்க்கையில் பரியாசத்தின் நிமித்தமாக, நிந்தை அவமானத்தின் நிமித்தமாக, இழப்பின் நிமித்தமாக நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் கண்ணீர் வடிக்க வேண்டிய இடம் மனுஷர்களுக்கு முன்பதாக அல்ல, சூழ்நிலைகளுக்கு முன்பதாக அல்ல. நீங்கள் கண்ணீர் வடிக்க வேண்டிய இடம் தேவனுக்கு முன்பதாக. ஆமென், ஹல்லேலூயா. தாவீது சொல்கிற வார்த்தை, என்னுடைய கண்ணீரெல்லாம் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. அவர் கணக்கில் வச்சு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆகாருடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது ஆபிரகாம் ஒரு சொத்து, ஒரு பைசா, ஒரு காசு ஒன்றும் கொடுக்காம மனைவி ஆகாரையும் மூத்த பிள்ளை இஸ்மவேலையும் வீட்டை விட்டு துரத்தி விடுறான். வெறும் ஒரு துருத்தியில் கொஞ்சம் தண்ணியையும் அப்பத்தையும் கொடுத்து அனுப்பி விடுறான். ஆனால் அவளோ முன்பு சென்றது போல தன் தாயார் வீட்டுக்கு செல்லாதபடிக்கு பெயெர்செபா வனாந்தரத்தில் சுற்றி திரிகிறாள். என்னை கண்ட தேவனை நானும் கண்டேன் என்று சொல்லி எல் ரோயி என்று பெயரிட்டாளே, அந்த தேவனை நோக்கி தேடி சுற்றி திரிகிறா. எல்லா தண்ணீர் தீர்ந்து விட்டது. பதினேழு பதினெட்டு வயசான இஸ்மவேல் வாலிபன் அவன் சாக கிடக்கிறான். இவள் பார்க்க கூடாதபடிக்கு அந்த பெயெர்செபா வனாந்தரத்தில் என்னை கண்ட தேவனை நோக்கி நான் அழுதேன்னு சொல்லி அவள் அழுதாள். ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது என்ற கர்த்தருடைய வார்த்தை வந்தது. அவளுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அவள் தேடி அலைந்த அந்த தண்ணீர் துறவை அவள் கண்டாள் என்று வேதம் சொல்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. பிள்ளை அதே இடத்தை வளர்ந்து பெரிய ஜாதியாய் இஸ்மவேல் மாறினான், சாகவில்லை. ஆமென். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்ணீர் சிந்த வைக்கிற சூழ்நிலைகளில், அவமானத்தில், நிந்தையிலே நீங்கள் மாண்டு போக மாட்டீர்கள். அதோடு உங்கள் வாழ்க்கை முடிந்து விடுவதல்ல. கர்த்தருடைய பாதத்தில் அழுது பாருங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் உயிர்ப்பிப்பார். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பார். அவமானம் நிந்தைக்கு பதிலாக உங்கள் முகங்களை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணுவாராக. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.